காவிரி சூழ்பொழில் சோலைகள் நடுவினில் கருமணி துயில்கின்றது. கண்ணனின் நித்தீரை வண்ணங்கள் காட்டிடும் ஸ்ரீரங்கம் தெரிகின்றது, ஸ்ரீரங்கம் தெரிகின்றது. காவிரி சூழ்பொழில் சோலைகள் நடுவினில் கருமணி துயில்கின்றது. கண்ணனின் நித்தீரை வண்ணங்கள் காட்டிடும் ஸ்ரீரங்கம் தெரிகின்றது, ஸ்ரீரங்கம் தெரிகின்றது. மாவிலை தோரணம் வாயில்கள் தாண்டிட கோவில் ஒளிர்கின்றது. மாவிலை தோரணம் வாயில்கள் தாண்டிட கோவில் ஒளிர்கின்றது. மத்தள மேளங்கள் கொட்டி முழங்கிட, மத்தள மேளங்கள் கொட்டி முழங்கிட மண்டபம் மலர்கின்றது, மணிமண்டபம் மலர்கின்றது. காவிரி சூழ்பொழில் சோலைகள் நடுவினில் கருமணி துயில்கின்றது. கண்ணனின் நித்தீரை வண்ணங்கள் காட்டிடும் ஸ்ரீரங்கம் தெரிகின்றது, ஸ்ரீரங்கம் தெரிகின்றது. ஆரெங்கும் சுற்றினோம் அவனருள் கிட்டிடும் ஓரிடம் ஸ்ரீரங்கமே, ஓரிடம் ஸ்ரீரங்கமே. ஆரெங்கும் சுற்றினோ அவனருள் கிட்டிடும் ஓரிடம் ஸ்ரீரங்கமே. அந்தரங்கம் யாவும் அந்தரங்கன் அறிவான், அந்தரங்கம் யாவும் அந்தரங்கன் அறிவான். அவன்தான் வைகுண்டமே, அவன்தான் வைகுண்டமே. போனது போகட்டும் இனியாவது நெஞ்சம் புனிதம் ஆகட்டுமே, போனது போகட்டும், இனியாவது நெஞ்சம் புனிதம் ஆகட்டுமே. புன்னகை புரிந்திடும் மன்னவன் பொற்பாதம் கண்களும் காணட்டுமே, கண்களும் காணட்டுமே. காவிரி சூழ்பொழில் சோலைகள் நடுவினில் கருமணி துயில்கின்றது. கண்ணனின் நித்தீரை வண்ணங்கள் காட்டிடும் ஸ்ரீரங்கம் தெரிகின்றது, ஸ்ரீரங்கம் தெரிகின்றது, ஸ்ரீரங்கம் தெரிகின்றது, ஸ்ரீரங்கம் தெரிகின்றது.